ஃபீசன்ட் அப்படிங்கிற வான்கோழி குடும்பத்தில் இருக்கிற மிகப்பெரிய பறவை தான் மயில். மயில்கள் சுமார் 10 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இதோட எடை சுமார் 2.25 இருந்து 2.7 கிலோ வரை இருக்கும். மயிலை வேட்டையாடுறது தண்டனைக்குரிய குற்றம். பெண் மயிலை விட ஆண் மயிலுக்கு தான் அழகான தோகை, இறகுகள்லாம் இருக்கும். வண்ணங்களும் ஆண் மயிலுக்குத்தான் அழகாக இருக்கும். ஒவ்வொரு இறகுலையும் இயற்கையான கண் போன்ற அமைப்பு இருக்கும். தோகையில் இருக்கிற இறகுகள் பல அடி நீளம் வளரும். ஆனால் இனப்பெருக்க காலம் முடிஞ்சதும் இறகுகள் கொட்டிவிடும். மயில்களோட தோகை கனமாக இருக்கிறதுனால அவை தரையில் உறங்காது. மரக்கிளை, சுவர் இந்த மாதிரி உயரமான இடங்கள்ல தான் தோகையை சாய்ச்சிட்டு தூங்கும். சின்ன சின்ன குடும்பமாக மயில்கள் வாழும். அதிக தூரம் பறக்க முடியாததுனால தரையில் தான் இரை தேடும். மயில்களோட உணவு விதைகள், கனிகள், பூச்சிகள், சின்னஞ்சிறு பிராணிகள். அப்புறம் கொடிய விஷமுள்ள பாம்பை கூட சண்டை போட்டு கொன்று சாப்பிடும். மயில்களோட முக்கிய எதிரிகள் புலியும் சிறுத்தையும். மயில்கள் சராசரியாக 3ல இருந்து 6 முட்டைகள் வரை இடும். பெண் மயில்கள் சுமார் 28 நாட்கள் முட்டைகளை அடைக்காத்து குஞ்சு பொரிக்கும். மயில்கள் அதோட தோகைக்காக வேட்டையாடப்படுறதுனால இது அழிந்து வர்ற இனமாக இருக்குது.